கைது செய், கைது செய், குற்றவாளியை கைது செய், கைது செய், கைது செய், குற்றவாளியை கைது செய். கேட்கலையா, கேட்கலையா? எல்லாரும் குரல் கேட்கலையா? தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வெள்ளாளரை வஞ்சிக்காதே. கைவிடு, கைவிடு, அடக்குமுறையை கைவிடு. காவல்துறையை, காவல்துறையை கைவிடு, கைவிடு, அடக்குமுறையை கைவிடு. கைது செய், கைது செய், ரவுடிகளை கைது செய், கைது செய், கைது செய், ரவுடிகளை கைது செய். கேட்கலையா, கேட்கலையா? எல்லாரும் குரல் கேட்கலையா? சீண்டாதே, சீண்டாதே, வெள்ளாளரை சீண்டாதே. தூண்டாதே, தூண்டாதே, சாதி கலவரத்தை தூண்டாதே. காவல்துறையை, காவல்துறையை கைது செய், கைது செய், குண்டர்களை கைது செய், கைது செய், கைது செய், ரவுடிகளை கைது.